Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ பிக் பாஸ் முடிய போகுது விஜய் டிவியில். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரெண்டு ஸ்லாட்டுக்காக ரெண்டு புது சீரியல்கள் சீக்கிரம் வரப்போகுது. அதில் வர ஏகப்பட்ட டைம் ரீஷஃபில்லாம் இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஸோ இதில் இப்போ வந்திருக்க புது சீரியல் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து தங்கமகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஸ்வதி நடிக்கிறாங்க. அஸ்வதி வந்து நம்ம வீட்டு பொண்ணு நடிச்சாங்கல்ல, அவங்க தான் அவங்க. ஸோ அவங்க தான் வந்து மெயின் கேரக்டராக வந்து பண்ணுறாங்க. இந்த கான்செப்டே வந்து பார்த்தா திடீர்னு ஊர்லேருந்து ஒரு பொண்ணு கிராமத்துக்கு வந்து செட்டில் ஆகுது. எனக்கு யாருமே இல்லை, இந்த வீட்டில் ஏதாவது சொன்னீங்கன்னா வேலை வேலை செஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. ஆனால் அவங்களால வந்து எந்த வேலையுமே ஒழுங்காக செய்ய முடியல. அது அடுப்பை பற்ற வைக்க தெரில, தண்ணி இறைக்க தெரில, சாப்பாடு போட தெரில, எதுவுமே பண்ண தெரில. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீபா நீபா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அம்மாவாக இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு மூணு குழந்தைங்களாம் இருக்காங்க. அந்த நீபாவுடைய தம்பி அவர் வந்து ஹீரோ போல், அவர் தான் வந்து வீட்டில் வந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணிருக்காரு. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொண்ணு நடந்துக்கிறது ஏதோ வித்தியாசமாக இருக்கு. ஏன்னா அவருக்கு ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது. டவுட்டாக இருந்து என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. இந்த பொண்ணு மிகப்பெரிய பணக்காரங்க, ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் அங்கேருந்து இங்கே வந்துடுறாங்க அப்படிங்கிறத மட்டும் காமிக்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹீரோ வந்து பார்த்தா லைட்டாக வந்து பிரதீப் ஆண்டனி மாதிரி இருந்தார் வேற. ஸோ என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உத்து பார்த்தா இவர் பேர் வந்து யுவன். இவருடைய அப்பா யாருன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மறைந்த எல்லாருக்கும் பிடித்த கா நடிகரான மயில்சாமி அவர்கள். மயில்சாமியுடைய மகன் Yuvan Mayilsamy தான் அந்த கதையில் ஹீரோவாக வந்து பண்ணுறாரு. ஸோ இவருடைய இப்போ அடுத்த ஒரு மெயினான ஒரு இன்னிங்ஸ், இதுக்கு முன்னாடி வந்து ஒரு படத்தில் தான் நடிக்க ட்ரை பண்ணிட்டு இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் மூலமாக அவர் எல்லாருடைய மனசுலையும் இடம் பிடிச்சி அவங்க அப்பாவுக்கு ஒரு புகழையும் பெருமையும் சேர்ப்பார் அப்படின்னு வந்து நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் இந்த புது சீரியலுடைய ப்ரோமோவை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம்.